நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க மாமா?
நான் இப்போ பசுபதிநாத்லேருந்து வரேன்.
சரி
நேபாள் மாநிலத்திலேருந்து ஒவ்வொரு கோவிலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன்.
சரி.
என் பேர் வந்து எல் கோபாலகிருஷ்ண ஐயர். பசுபதிநாத் இங்கேருந்து போனேன் பசுபதிநாத்துக்கு. திருநெல்வேலி ஊர் நாங்கள், ஆழ்வாக்குறிச்சி. இங்கேருந்து போகிறது ஒவ்வொரு கோவிலாக தரிசனம் பண்ணிகிட்டே போனேன். இங்கேருந்து திருநெல்வேலி, வள்ளியூர், நாங்குநேரி, பணக்குடி ஒரு கோவிலாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி கன்னியாகுமரி, சுசீந்திரம், நாகராஜா கோவில், தக்கலை, குளச்சல், மார்த்தாண்டம், பத்மநாபசுவாமி கோவில், கேரளா வழியோடு தான் போனேன். சன்ரைஸ் இப்படி ஆரம்பிக்குது, சன்செட் இப்படி இப்படி இந்தியா பரிக்கிரம பிரதட்சணமாக வந்தேன். இங்கேருந்து திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவில், கொச்சின், எர்ணாகுளம், குருவாயூர், மாவலிக்கரை, செங்கனூர், கேலிக்கட்டு, கர்நாடகா அஷ்டவிநாயகா, கர்நாடகா அஷ்டவிநாயகா, மங்களூர், கோவா, மாட்காவ் அப்படி போயிட்டு மும்பை, பூனா, நாசிக்கு, ஷிரடி, அப்படி நாசிக், ஷிரடி, துல்லியா, துல்லியா, நந்தூர்பார், அப்படி போய் கிருஷ்ணேஸ்வர், மகாராஷ்டிரா கிருஷ்ணேஸ்வர், மகாராஷ்டிரா அஷ்டவிநாயகன் தரிசனம் பண்ணேன். கர்நாடகா அஷ்டவிநாயகர், மகாராஷ்டிரா அஷ்டவிநாயகர் தரிசனம் பண்ணேன். தகுடு ஷேட் அல்வாய் கணபதி, பூனா, சிட்டிவாலா அப்படி ஒவ்வொரு கோலா தரிசனம் பண்ணி கல்யாண அம்பர்நாத் கோவில், தாதர் சித்தி விநாயகர், மும்பை, பூனா, மாட்டுங்கா சிவன் கோவில் எல்லாம் தரிசனம் பண்ணி வீராறு, வசை, தைசர், போர்வலி அப்படி தரிசனம் பண்ணிட்டு நாசிக்கு திரியம்பகேஸ்வர், துலியா அப்படி ஒரு கோலா தரிசனம் பண்ணிட்டு அந்த பக்கத்துலேருந்து மத்திய பிரதேசத்துலேருந்து ஓம்காரேஸ்வர், மகாகாலேஸ்வர், மத்திய பிரதேசத்தில் குணா, சத்னா, ரிவா, எல்லாம் மத்திய பிரதேஷ், ஜபல்பூர், குவாலியர், பீனா, ஜாசி, லக்னோ, உத்தரப்பிரதேசில் போய் இலாபாத், தியாகராஜ், கும்பமேளா தரிசனம் பண்ணேன். உத்தரப்பிரதேசில் வந்து கும்பமேளா, இலாபாத் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி நேராக பசுபதி நாத் போனேன். ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரில் சின்ன சின்ன ஊரில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி போய் அயோத்தியா போனேன். இப்போ இலாபாத் தியாகராஜ்லேருந்து அயோத்தியா போய் தரிசனம் பண்ணிவிட்டு பசுபதிநாத் போனேன். நேபாள் மாநிலத்தில் பசுபதிநாத் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி வரப்பாதையில் வந்து புவனேஸ்வர், ஜெகநாத்புரி, கல்கட்டா, கங்காசாகர், ஒரிசா லைனோடி வந்தேன். அப்படி ஒரு குளம் தரிசனம் பண்ணிட்டு ஜெகநாத்புரியிலேருந்து விஜயவாடா, வரங்கல், குண்டுகல், கூத்தி அப்படி தரிசனம் பண்ணிட்டு வந்து திருப்பதி, திருமலா, காளகஸ்தி, மந்தல்யா, சிருங்கேரி அப்படி தரிசனம் பண்ணிட்டு ஒரு கோலா குருவாயூர் அப்படி எல்லாம் தரிசனம், உடுப்பி கிருஷ்ணா எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கத்துல இருந்து காளகஸ்தி, காளகஸ்தி தரிசனம் பண்ணி மெட்ராஸ், மயிலாப்பூர் கபாலீஸ்வர், அங்கேயும் எட்டு ஒம்பது சிவன் கோவில் இருக்குது. மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோவிலில் ஒம்பது சிவாலயா உண்டு. அது தரிசனம் பண்ணிட்டு ஒம்பது சிவாலயா, மாங்காடு பார்த்த சாரதி கோவில், பார்த்த சாரதி கோவில் தரிசனம் பண்ணியாச்சு. மாங்காடு, மாமல்லபுரம் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை சிவன் கோயில், பெருமா கோயில், இல்லை அருமாள் கோயில், முருகன் கோயில், பிள்ளையார் கோயிலாம் தரிசனம் பண்ணிட்டு உளுந்தூர்பேட்டையிலேருந்து விழுப்புரம் அப்படி ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கத்துலேருந்து திருவெள்ளியூர் இப்படி ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு இங்கே வரேன். இப்போ திருக்காலக்குன்றம், திருக்கல்குன்றம் எல்லாம் தரிசனம் பண்ணி திருக்கல்குன்றம் சிவன் கோயில் பெருமா கோயிலாம் தரிசனம் பண்ணி திருக்கல்குன்றம் பாண்டிச்சேரி சிவன் கோயில் பெருமா கோயில் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் சிதம்பரம், சீர்காழி சீர்காழி தரிசனம் பண்ணிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து சீர்காழி மாவட்டத்துலேருந்து சிவாலயெல்லாம் கொஞ்சம் தரிசனம் எல்லாம் பண்ணினேன். காட்டுக்குள்ளே வயலுக்குள்ளெல்லாம் இருக்குது எல்லா கோயில் தரிசனம் பண்ணிட்டு இங்கே வேலை பாடசாலையில் இங்கே திரு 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 திருவல்க திருவெங்காடுலேருந்து திருவெங்காடுலேருந்து வேத பாடசாலை சிவன் கோயிலுக்கு பெரிய சிவன் கோயில் பார்க்க வேண்டிய கோவில் திருவெங்காடு மயிலாடுதுறை மா மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது.
திருவெண்காடு.
இங்கே திருவெங்காடுலேருந்து வேத பாடசாலையிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து போய் வரத்துக்கு எனக்கு ரெண்டரை வருஷம் சைக்கிளே எல்லாம் வச்சுன்னு இருக்கேன். இல்லை சாமான் நானே சமைச்சு தான் சாப்பிட்றேன். நிமிடத்தில் ஒரு காப்பி டீ சாப்பிட்டுன்னு போய் ஒரு கோலம் சிவாலயம் பன்னெண்டு நூற்றி எட்டு சிவாலயம் சொல்லுவோம், பன்னெண்டு முருகன் கோயில் சிவ பிள்ளையார் கோயில் சொல்லுவோம், அம்மன் கோயில் சொல்லுவோம். அதில் ஒரு பத்து இருபது கோயில், இதில் ஒரு பத்து இருபது கோயில், அங்கங்கே ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு வரேன்.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு உங்களுக்கு?
இன்னும் நான் இப்போ போகிறது இப்போ போகிறது வந்து திருக்கல்குன்றத்துலேருந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ போகிறது வந்து நாகப்பட்டினம் போயிட்டு இருக்கேன். நாகப்பட்டினத்துலேருந்து போகிறத சின்ன சின்ன ஊராக வரும், ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு அப்படி நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சூரி போவேன். திருச்சூரிலேருந்து அப்படி ஒரு கோலாக தரிசனம் பண்ணிட்டு மானாமதுரை, திருச்சூரிலேருந்து மானாமதுரை போவேன். மானாமதுரையிலேருந்து விருதுநகர், சாத்தூர், திருநெல்வேலி ஊருக்கு போகிறேன். நான் ஆழ்வாக்குறிச்சி ஊர் எங்களுக்கு. எனக்கு பிறந்த ஊர் வந்து தென்காசி ஆய்க்குடி. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆழ்வாக்குறிச்சிக்காரங்க. ஆழ்வாக்குறிச்சி எல் கோபாலகிருஷ்ண ஐயர் வேத அத்தியானத்தை நாலு வருஷம் அத்தியானம் பண்ணியிருக்கார்.
நமஸ்காரம்.
சுப்பிரமணியன் கணபாடிகள் சாஸ்திரிகள் அவர் தவறி போயாச்சு குரு.
என்ன வேதம் அத்தியாயனம் பண்ணிருக்கீங்க?
நாலு வருஷம் தான் அத்தியனம் பண்ணினேன்.
என்ன வேதம்?
ருத்ரம் இது ஸ்ரீ ரிக்வேதம் ரிக்வேதம் ஸ்ரீவத்ஸ கோத்திரம் அனுராதா நட்சத்திரம் கோபாலகிருஷ்ண ஐயர் ரிக்வேதம் எல் கோபாலகிருஷ்ண ஐயர் குளித்தலையில் அத்தியனம் பண்ணினேன்.
ஓ சரி.
சுப்பிரமணியன் கணபாடி சாஸ்திரி அவர் தவறி போயாச்சு. நாங்கள் எழுபது எழுபத்தஞ்சு குழந்தைகள் அத்தியானம் பண்ணோம். பாதி பேர் துபாய், சிங்கப்பூர் போயாச்சு, பாதி பேர் பெங்களூர், கல்கட்டா, டெல்லி அங்கங்கே இருந்துன்னு இருக்கா எல்லாரும். நான் ஒரு சைக்கிள் யாத்திரை வாழ்க்கையில ஒரு காஷ்மீர் டு காஷ்மீர் காஷ்மீர் டு காஷ்மீர் டு அங்கே எல்லாம் பசுபதிநாத், நேபாள் எல்லாம் போயிட்டு வந்தேன்.
நமஸ்காரம் அம்மா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நமஸ்காரம். குழந்தைகள்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க போச்சு.
சௌபாகிய சித்திரஸ்து சர்வஸ்தம் மங்களம் பவது சர்வஜனா சுகினோ பவந்து சர்வ குரு குல தேவதா ஆசீர்வாதம். ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர் எங்கள் ஊர் ஒரு விவசாயிகள் சின்ன சின்ன கோல் கட்டிருப்பான். அங்கங்கே தங்கி தங்கி இருந்து இருந்து போய் ராத்திரி ஓட்டம் பண்ண ஹைவேல லாரி கார் ஏழரை எட்டு மணினா கோவில் நல்லா சாத்திடுவோம். அதை கணக்கு பண்ணி அங்கங்கே தங்கி தங்கி தங்கிடுவேன். நான் ராத்திரிலாம் ஓட்ட மாட்டேன்.
ராம் ராம். நமஸ்காரம்.
சௌபாகிய சித்திரஸ்து சர்வஜனா சுகினோ பவந்து சர்வ குரு.
ராம் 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 ராம்.
குல தேவதா சர்வ சாது சந்த சர்வ பிராமண இஷ்ட தேவதா ஆசீர்வாதம் சௌபாகிய சதமானம் பவதி சதாயு புருஷா ஆயுஷ்யவேந்திரே பிரதிதிஷதி சுகினோ பவந்தோ அஸ்து. ஓம் நம சிவாய சிவாய நம சங்கர மகாதேவா சிவசங்கர சம்போ சங்கர. Back side, front side cylinder, மண்டபம், பெல்லு, மணி கொஞ்சம் ப்ரூஃப் ஆகும். அந்த நம்பர் பிளேட்டு ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் social distance, camera, solar that side, பரிக்கிரம பிரதட்சணம் round in pot, cylinder, back wheel, extra wheel, solar, மண்டபம், this all. Luggage bag, this radio, transistor, watch, கடிகாரம், this board, this all catch camera, this all full camera. And this two bell in the front side, radio, uh, all headlight, all full cameraman, director man, cameraman, good. Saubhagya. All this banner, Saubhagya. I am standing side. Saubhagya Siddhi Sarva. வேற பாடசாலை board some round Vinayagar temple proof, this கோபுரம் டெம்பிள் சோபாக்கு. இந்த இந்த ஊரில் நிற்கிற இந்த கோபுரம் பேர் பாடசாலை நிற்கிற கொஞ்சம் லைட்டாக ப்ரூஃப் கோபுரம் அந்த போர்டு.